Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் டாக்டர் rk radhakrihnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நள்ளிரவில் சிந்தூர் ஆபரேஷன் தொடங்கிருச்சு அப்படிங்கிறது இன்னைக்கு செய்தி. இதுக்கப்புறம் சில செய்திகள் மூணு மணி நாலு மணிக்கு அப்புறம் செய்திகள் அடித்த பல செய்தியில கூட அந்த சிந்தூர் ஆப்ரேஷன் வரல, நைட்டு அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வருது. முக்கியமான தீவிரவாதியை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, தாக்குதல் இலக்கை நெருங்கிட்டாங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. பாதிக்கப்பட்ட இந்து பெண்களின் குங்குமத்திற்காக இந்த சிந்தூர் ஆப்ரேஷன்னு வலதுசாரிகள்லாம் தங்களுடைய சமூக வலைதளங்கள்ல பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதை எப்படி சார் இவங்களுடைய அரசியல், ஜாதி, மதம் இதற்கு அப்பாற்பட்டு நம்ம ஒரு இந்த நாட்டின் குடிமகனா இந்த ஆபரேஷனை நம்ம எப்படி அணுகணும்?
இதுல இதற்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்கிறது. இது வந்து எங்க ஆரம்பிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, இது சங்கிகளினுடைய அதே மாதிரி அந்த சங்கு பரிவாரனுடைய அந்த அழுத்தத்தால் தான் இவ்வளவு சீக்கிரம் ஒரு ஆபரேஷன் வந்து நடத்த வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்து இந்த அரசாங்கத்தையும் இந்த ஆர்மியையும் வந்து கட்டாயப்படுத்துகிறார்கள், தள்ளப்படுகிறது என்றுதான் எனக்கு தெரிஞ்ச வரை இருக்கின்ற விஷயமா இருக்கிறது. எந்த அளவுக்கு ஒரு புஷ் கொடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க சமூக வலைதளத்திலும் பார்க்கலாம். ஆஹ் ஒரு காங்கிரஸ்காரரே வந்து இது ஒரு பிளேனை பிடிச்சிட்டு இது மாதிரி இது எதுக்கு நீங்க வச்சிருக்கீங்கலாம் கேள்வி கேள்வி கேட்கறது. அதாவது கம்ப்ளீட்டாக அந்த சமூகத்தினுடைய அந்த ஒரு மிக மோசமான விதத்தில் இருக்கின்ற அந்த பேஸ் இன்ஸ்டிங்ஸ் எல்லாமே வெளிவருகிறது. ஒரு நேவியில் இருக்கின்ற ஒரு லெப்டினன்ட்னுடைய வைஃப், ஐ மீன் லெப்டினன்ட் வந்து கொல்லப்படுகிறார். அவருடைய மனைவி துணைவியார் பேசும்போது அவர்கள் என்ன கூறுகிறான்னு பாத்தீங்கன்னா, எனக்கு பழிவாங்கலை விட நாம் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற அந்த கருத்து கருத்தை வந்து அவர்கள் வந்து வெளியிடுகிறார்கள்.
ஆமா
எனக்கு உதவுவது வந்து அங்க இருக்கின்ற காஷ்மீரிகள் தான், அவர்கள் இஸ்லாமியர்கள் தான் என்ற கருத்தை வெளியிடுகிறார்கள். அதற்கு எந்த அளவுக்கு அந்த அம்மாவை வந்து நோவு புண்படுத்தினார்கள், நோவுபடுத்தினார்கள். இன்னும் வந்து சீஃப் ஆஃப் நேவல் ஸ்டாஃப் ஒரு வார்த்தை பேசலங்க. என்ன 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 பண்ணி கொண்டிருக்கிறார்கள்? அதாவது உங்களுடைய போர்ஸை சார்ந்த அதே வெள்ளை யூனிஃபார்மை போட்டிருக்கின்ற ஒரு பையனுடைய பையன் வந்து கொல்லப்படுகிறான். அந்த பையனுடைய மனைவியை வந்து இந்த மாதிரி சித்திரவதை பண்ணாம வந்து சித்திரவதை பண்ணி கொண்டிருக்கிறார்கள் சங்கிகள். அதை கூட கூட கண்டு இன்னைக்கு வந்து என்னுடைய பதவிதான் முக்கியம் என்று உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சிஎன்எஸ். இதுதான் இந்தியாவினுடைய இன்னத்தை நிலையா இருக்கிறது. எந்த அளவுக்கு அதன் பிறகு வந்து நேஷனல் கமிஷன் ஃபார் விமன் மட்டும்தான் அது அது வந்து காக்னிசன்ஸ் எடுத்தது. ஒரு பிரதமர் இன்டர்வீன் இன்டர்வீன் பண்ண வேண்டிய விஷயம், பிரதமர் இன்டர்வீன் பண்ணவில்லை, உள்துறை அமைச்சர் இன்டர்வீன் பண்ணவில்லை, நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இன்டர்வீன் பண்ணவில்லை, C N S chief of naval staff அனைவருடையும் ஒரு ஃபாதராக இருக்கின்ற, ஒரு நேவியில் இருக்கின்ற அனைவருடையும் தந்தையாக இருக்கின்ற ஒரு மனிதர், தந்தை ஸ்தானத்தில் இருக்கின்ற ஒரு மனிதர் கூட இன்டர்வீன் பண்ணவில்லை.
ஆமா ஆமா கண்டிச்சிருக்காங்க.
அவர்களுடைய கமாண்டர்ஸே இன்டர்வீன் பண்ணவில்லை. அப்போ இதுதான் இன்று இருக்கின்ற இந்தியாவினுடைய போர்சஸ்னுடைய நிலையா இருக்கிறது. அதாவது அரசாங்கத்துக்கு என்ன பிடிக்குமோ, சங்கிகளுக்கு என்ன பிடிக்குமோ அதை மட்டும் தான் செய்வேன் என்ற இடத்திலிருந்து நாம் சிந்திக்கக்கூடிய, இல்லை என்றால் செயல்படக்கூடிய ஒரு இடத்தில் வந்து நம்மளை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். அப்புறம் வந்து இந்த கான்ஸ்டன்ட் புஷுங்க, இந்த அர்ணாப் கோஸ்வாமியினுடைய சேனல் இருக்கு இல்லையா, அவர்கள்லாம் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் பார்க்கிறீங்க. எந்த அளவுக்கு வந்து அருவருக்குத்தனமாக, அதாவது இன்னைக்கு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிச்சானுங்க அந்த ஆளு. அதாவது கிராபிக்ல வந்து பிளேனை கொண்டு வந்து நிறுத்துறது, டேங்கை கொண்டு வந்து நிறுத்துறது, ஷிப்பை கொண்டு வந்து நிறுத்துறது, இதுதான் அட்டாக், இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம், அந்த நகரத்தை போட்டுருவோம், இந்த நகரத்தை அது பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்பிக்காக, அதாவது நீங்க எங்க எந்த ஒரு மோசமான இடத்துல நீங்க வந்து அஞ்சு பைசா வச்சாலும் அதை போய் எடுக்கின்ற ஒரு மனப்பான்மை படுக்கிற ஒரு நபராக மிக மிக மோசமான ஒரு இடத்தில் வந்து ஒரு டிஆர்பிக்காக செய்கின்ற விஷயங்களாக இது மாறிவிட்டது. இது அதுல இருந்து காசு பாக்குறாங்க தானே விஷயமா இருக்கிறது. இவன் தானே இந்த புல்வாமால சொன்னா we'll score we have score big on புல்வாமான்னு சொல்ல வந்தானே இவன். அதற்கு எதிராக கூட இந்த அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கவில்லை, அவனை கண்டிக்க கூட இல்லைங்க.
ம் ஆமா
அந்த ஒரு பின்னணியில் தான் நாம இப்ப நடக்க நடக்கிற இந்த ஆபரேஷன் சிந்தூர், அதற்கான விளக்கத்தை நாம் பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். ஆபரேஷன் சிந்தூருக்கு நாம் சப்போர்ட் கொடுக்க வேண்டும், எனக்கு மாற்று கருத்தே இல்லை. இந்த நாட்டினுடைய, நான் இந்த நாட்டில் இருக்கேன், எனக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது இந்த நாடு. இந்த நாடு இருக்கிறதுனாலதான் நான் என்னால் பேச முடிகிறது. இது எனக்கு இருக்கின்ற பாதுகாப்புனாலதான் நான் வந்து தைரியமாக இன்னைக்கு வந்து ஒரு குடிமகனாக இங்கே இருக்க முடிகிறது என்றெல்லாம் இருக்கிறது. இப்போ பல இடங்கள்ல வந்து இப்போ ரெஃப்யூஜிஸ் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஏன் வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது, அவர்கள் வேற வழி இல்லை என்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதனாலதான் அங்க அந்த ஊர்ல வந்து அந்த ஊர்ல வந்து இருக்க முடியவில்லை, அவர்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்ற அந்த பேஸ் தான் வர்றாங்க. எனக்கு அந்த அச்சுறுத்தல் கிடையாது. அந்த அச்சுறுத்தல்ல இருந்து காப்பாத்து காப்பா என்னை காப்பாத்து யாருன்னு பாத்தீங்கன்னா எளிதாக இந்தியன் ஆர்மி என்று சொல்லிவிடலாம். ஆனால் அப்படி கிடையாது. இந்த அரசாங்கத்தினுடைய டைரக்ஷன்ல இயங்குறது தான் இந்தியன் ஆர்மி. அப்ப மு க ஸ்டாலின் சொல்றது தவறு. இந்தியன் ஆர்மியை மட்டும் வாழ்த்தி இது பிரயோஜனம் கிடையாது, நரேந்திர modi யை வாழ்த்த வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இந்த ஒரு ஸ்பெசிபிக் இன்ஸ்டன்ஸுக்காக who provides செக்யூரிட்டின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கின்ற இந்தியன் ஆர்மி தான் ப்ரொவைட்ஸ் செக்யூரிட்டி, நம்மளுடைய ஸ்டேட் தான் ப்ரொவைட்ஸ் செக்யூரிட்டி. அதனுடைய பாகமாக இருக்கிறது தான் மு க ஸ்டாலின் ஆனாலும் சரி, ஒரு பினராயி விஜயன் ஆனாலும் சரி, ரேவந்த் ரெட்டி ஆனாலும் சரி, நரேந்திர modi ஆனாலும் சரி, இந்த ஆர்கிடெக்சர்ல தான் நான் இருக்கிறேன். அப்ப இந்த ஆர்கிடெக்சருக்கு நான் நிச்சயமாக நன்றி சொல்ல வேண்டும் என்று இருக்கிறது. ஆனால் அந்த அதில் நடக்கின்ற பொய்களை, அதில் நடக்கின்ற மோசமான செயல்களை வந்து நான் கேள்வியும் கேட்க வேண்டும் என்ற ஒரு இடத்துல இருந்தா நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அதுதான் எனக்கு என்னை பொறுத்தளவுல வந்து இந்த செக்யூரிட்டியை நான் கேள்வி கேட்கவில்லை. இந்த செக்யூரிட்டி வளையத்தில் இருந்து கூட நான் பேசும்போது எனக்கு என்ன தெரியும்னு பாத்தீங்கன்னா, are you assuring my செக்யூரிட்டின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா என்னை பொறுத்தளவுல இதுவரை நீங்கள் என்ஷூர் பண்ணியிருக்கீங்க, அதற்கு நான் நன்றியும் வாழ்த்துக்களும் கூற கடமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன். ஆனால் இதை தாண்டி இதுதானா ரெஸ்பான்ஸ், இதுதான் செய்திருக்க வேண்டும் என்று நான் வந்து இருந்து அது வந்து அனலைஸ் பண்ற இடத்தில் வந்து இன்றைக்கு நான் கிடையாது. என்னால் அந்த ஆபரேஷன் ஆன்கோயிங்கா இருக்கிறது.
இந்தியாவை பொறுத்தவரை கூறியிருக்கிறார்கள், முடித்து விட்டோம் என்று கூறியிருக்கிறார்கள். அப்படி இருந்தால் கூட என்னை பொறுத்தளவுல வந்து பாகிஸ்தானுடைய ரிட்டாலியேஷன் இருந்தால், அதன் பிறகு நம்மளுடைய ஒரு பதில் தாக்குதல் இருந்தால் நிச்சயமாக அந்த ஆபரேஷன் முடியும் வரை வந்து இந்திய அரசாங்கத்துக்கு துணை போறதுதான் என்னுடைய வேலையாக நான் கருதுகிறேன். அதனால நான் இந்திய அரசாங்கத்தினுடைய கூட தான் இருக்கிறேன், நரேந்திர modi கூட இருக்கிறேன். அவர்கள் என்ன ஸ்டெப் எடுத்தாலும் அதன் கூட இருக்கிறேன். ஆனால் அவர் மேல இருக்கின்ற அழுத்தங்கள் வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த சங்கிகள் வந்து ஆன்டி நேஷனல்ஸ், தேச துரோகிகளாக நான் சித்தரிக்கிறேன்.
இப்ப இந்த நிலையில் வந்து இப்ப இந்த இந்த உள்ளூர் அரசியல் பாலிடிக்ஸ் ஒரு இந்தியனா நம்ம என்ன செய்யணுங்கிற அந்த உணர்வை நீங்க பதிவு செஞ்சீங்க. இப்ப நம்ம கவனிக்க வேண்டியது, நம்ம இப்போ போரிட போகிற நாடு வந்து பாகிஸ்தான். அது ஏற்கனவே ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருக்குங்கிறாங்க. ஆனாலும் அவர்களும் நாங்கள் போருக்கு தயாருங்கிறாங்க. இந்த நிலையில் china பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. ஏற்கனவே china அந்த ஆசிய பிராந்தியத்துல இந்தியாவை அடிக்கணுங்கிற நோக்கத்தோடு அவங்க இருக்கிறாங்க. china பாகிஸ்தானை சப்போர்ட் பண்றது எப்படி முடியும்? ஏற்கனவே ஜியோ பாலிடிக்ஸ்ல இலங்கை முழுக்க முழுக்க china கண்ட்ரோலுக்கு போயிருச்சு. நீங்க என்னதான் சிங்கள அரசோட உறவு கொண்டாலும் அவன் china முழுக்க கடன் கொடுத்து இந்தியா இலங்கை முழுக்க உள்கட்டுமான முழுக்க china வோட கண்ட்ரோல்ல வச்சுட்டான். அவன் கப்பலையே உளவு பார்க்க இலங்கையில நிப்பாட்டிட்டான் அப்படின்னாங்க. நம்ம அண்டை நாடான இலங்கை china கண்ட்ரோல்ல இருக்கு. இப்ப பாகிஸ்தானோட சண்டை போடும் போது அவன் வேக வேகமா வந்து நான் சப்போர்ட் தரேங்கிறான். இந்த சூழல் ஒரு ஜியோ பாலிடிக்ஸ்ல என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இது இப்ப வந்து நாம வந்து பல ஃப்ரண்ட்ல வந்து வார் ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நமக்கு வந்து உருவாயிருக்கிறது. நிச்சயமாக எல்ஓசியில இருந்து ஐபியில இருந்து, அதாவது பாகிஸ்தானுடைய எல்லை தான், அதாவது செட்டில்டு எல்லை என்பது ஐபி, இன்டர்நேஷனல் பார்டர் என்பது நாம வந்து அங்க வந்து டிஸ்பியூட்ஸ் கிடையாது. இங்கதான் எல்லை, இங்கதான் இங்கே கிடையாது, இது என்னுடைய இடம், இது உன்னுடைய இடம் என்ற அந்த ஒரு பாகுபாடு கிடையாது. இல்லை என்றால் அந்த டிஃபரன்சஸ் கிடையாது. அதுதான் ஐபி, இன்டர்நேஷனல் பார்டர். அதுக்கு மேல பாகிஸ்தான்ல இருக்கிற ரீஜன் தான் எல்ஓசி, லைன் ஆஃப் கண்ட்ரோல். அதாவது நாம் இந்த பக்கம் கண்ட்ரோல் பண்றோம், அவர்கள் அந்த பக்கம் கண்ட்ரோல் பண்றாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. பாகிஸ்தான் கூறியிருக்கிறது நாங்க சிம்லா அக்கார்டில் இருந்து பின்னே செல்கிறோம் என்று, சிம்லா சிம்லா ஒப்பந்தத்திலிருந்து பின்னே செல்கிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். அந்த சிம்லா ஒப்பந்தத்தில் இருக்கிறது தான் இந்த எல்ஓசி, லைன் ஆஃப் கண்ட்ரோல்.
ம்
அப்ப அந்த எல்ஓசியிலிருந்து நாங்க வெளியே போயிருக்கோமா இல்லையா என்று இன்னும் கூறவில்லை. ஆனா சிம்லா அக்கார்டிலிருந்து வெளியே போறது என்பது என்னை பொறுத்தளவுல வந்து இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோலும் நாங்க வந்து அங்கீகரிக்கவில்லை என்றதுக்கு ஒரு சான்றாக தான் நான் எடுத்துக்கொள்கிறேன். ஆனால் அதை பத்தி இன்னும் இன்னும் இன்று வரை அந்த பாகிஸ்தானுடைய டூப்ளிசிட்டி பாருங்களேன், இருக்கிறது சேர்ந்துதான் பிரச்சனையா இருக்கிறது. இந்த ரெண்டு விஷயங்களும் இருக்கிறது. ஆஹ் அவ அதனால் வந்து அவர்கள் அதை பத்தி பேசவில்லை. அப்ப என்னை பொறுத்தவரை அது கிடையாது. இப்ப எல்ஓசி கிடையாது. ஆஹ் அந்த காஷ்மீர்ல இருக்கிற அந்த பகுதி தான் எல்ஓசி. இப்ப இந்த ரெண்டு பகுதிகளிலும் ஐபினாலும் சரி எல்ஓசினாலும் சரி நீங்கள் நிச்சயமாக ட்ரூப்ஸ் மெயின்டைன் பண்ணித்தான் ஆக வேண்டும் என்று இருக்கிறது. உம் ரெண்டாவதாக இந்த பக்கம், அதாவது L A C, line of line of actual control என்பதுதான் china வோட இருக்கின்ற பார்டரா இருக்கிறது. அங்கேயும் வந்து லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் அதுவும் செட்டில் பார்டர் கிடையாது, அது நம்ம டிஸ்பியூட் இருக்கிற பார்டர் தான். அங்கேயும் நீங்க வந்து ட்ரூப் மெயின்டெனன்ஸ் வைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இனி நீங்க குறிப்பிட்ட மாதிரி இலங்கை நம்ம வந்து பெரிய தோஸ்தெல்லாம் கிடையாது, தோஸ்தும் கிடையாது துஷ்மனும் கிடையாதுன்னு வச்சுங்களேன். ஹிந்தி பேச வேண்டியதா இருக்கு நடு நடுவில்.
சோ அப்படி இருக்கின்ற ஒரு நிலையில் வந்து அங்கேயும் நான் உங்களுக்கு ஒரு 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 எஸ்டாப்ளிஷ்மெண்ட் தேவைப்படுகிறது. இனி வங்கதேசம் வந்து பங்களாதேஷ் வந்து ஏறத்தாழ நமக்கு எதிரான ஒரு நாடாக மாறி இருக்கிறது. ஏனென்றால் ஷேக் ஹசீனா டெல்லியில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பங்களாதேஷில் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள், அந்த அம்மா கூட அந்த அம்மா கூட கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இங்க வந்து அவர்கள் சுப்ரீம் கோர்ட் வரை கேஸ் இருக்கிறது, நீங்கள் அதை கொடுத்தான் ஆக வேண்டும் என்று கூறுகிறார். நாம கொடுக்க முடியாதுங்கிற ஒரு இடத்துல இருந்து நாம் வந்து அந்த இஷ்யூ வந்து அணுகி கொண்டிருக்கிறோம். அப்ப அங்கேயும் ஒரு பிரசன்ஸ் தேவைப்படுகிறது. அப்கோர்ஸ் அங்க வந்து டிப்ளாய் பண்ணியிருக்கிறது, பார்டர் டிப்ளாய் பண்ணியிருக்கிறது பாராமிலிட்டரி தான், பிஎஸ்எஃப் தானே தவிர நிச்சயமாக ஆர்மி கிடையாது. அப்ப இந்த எல்லா இடங்கள்லயும் நமக்கு வந்து ட்ரூப்ஸ் அங்கிருந்து இங்கிருந்து மூவ் பண்ணக்கூடிய அந்த ஒரு பெரிய ஒரு ஸ்பேஸ் நமக்கு கிடையாது. அப்ப ஏறத்தாழ பாகிஸ்தானே இந்தியா ராணுவம் வந்து ஒரே ஸ்ட்ரென்த்ல தான் இருக்கிறது இந்த எல்லை பகுதியில். இது நமக்கு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறது. அடுத்ததாக ஜிபூத்தியில, அதாவது ஆப்பிரிக்கா, ஹார்ன் ஆஃப் ஆப்பிரிக்கால வந்து இப்போ china வுக்கு ஒரு பேஸ் இருக்கிறது. அந்த பேஸ்ல இருந்து கூட கப்பல்கள் வந்து அங்கிருந்து வார்ஷிப் வந்து அங்கிருந்து நீங்கி வருவதாக ஒரு தகவல் வருகிறது. இந்தோனேஷியன், அதாவது அரேபியன் சீல வந்து நங்கூரமிடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதாக நான் அறிகிறேன்.
ஓ
அது நாளைக்கு அது இப்பதான் மூவ் பண்ணியிருக்காங்கன்னு கூறுகிறார்கள். அதனால மேபி பை டுமாரோ ஒரு middle of the Indian Ocean பாகிஸ்தானுக்கு வந்து அந்த கராச்சி போர்ட்டை வந்து போர்ட் டினையல் என்ற ஒரு பெரிய ஒரு விஷயத்தை நாம் முன்னால் பண்ணோம். அதாவது நைன்டீன் செவன்டி ஒன் வார்ல வந்து அந்த கராச்சி போர்ட்டுக்குள்ளால யாரும் போக முடியாத அளவுக்கு வந்து நம்மளுடைய ரெண்டு சப்மரீன்ஸ் வந்து அங்க நிறுத்தி கொண்டு நாம் வந்து பெரிய ஒரு ஆட்டத்தை காமிச்சாங்க. அவங்க வந்து they couldn't do anything. ஏன்னா நீங்க போர்ட் வழியாகத்தான் உங்களுக்கு எல்லா கார்கோவும் வரும். உங்களுக்கு பெரிய இந்த மிசைல்ல இருந்து ஆரம்பிச்சு நீங்க வெளியூர் நாட்டில இருந்து வாங்கும் போது அது பிளேன்ல வர முடியாது, கார்கோ அவ்வளவு பெரிதா இருக்கும். அப்ப நாங்க போர்ட் டினையல் ஆபரேஷன் நம்ம ஆரம்பிச்சால் நிச்சயமாக அவர்களுக்கு வந்து கராச்சி போர்ட் ஆக்சஸ் பண்ண முடியவில்லை என்றால் அது நமக்கு பெரிய ஒரு வெற்றி. அடுத்து வந்து காதா போர்ட் தான் இருக்கு. புதுசா ஒரு போர்ட் கட்டியிருக்காங்க, china கட்டியிருக்கிறது. ஆனா அது ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கிறது. அங்கிருந்து நீங்க வந்து டிப்ளாய்மெண்ட்டுக்கு எடுத்துட்டு வர்றதுனால இங்க போரே முடிந்து போயிடும். அதான் இன்றைய நிலையா இருக்கிறது. அப்ப கராச்சியினுடைய போர்ட் டினையல் வந்து அடுத்ததாக நடக்கக்கூடாது என்ற கருத்தின் அடிப்படையில் தான் china வினுடைய போர்க்கப்பல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இப்ப துருக்கியினுடைய போர்க்கப்பல் ஏற்கனவே கராச்சி போர்ட்ல இருக்கிறது. அது இன்னும் அங்கிருந்து பயணிக்கவில்லை. அப்ப இதுதான் சினாரியோ வந்து இப்படி இருக்கிறது. அதனாலதான் நமக்கு ஒரு லிமிடெட் வார் என்ற அந்த லிமிடெட் ஸ்ட்ரைக்ஸ் அந்த அந்த ஒரு கான்செப்ட்ல வந்து இவர்கள் இறங்கி இருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன். இதுக்கு காரணம் இங்க இருந்த ரைட் விங்கர்ஸுடைய பிரஷர் தான் என்றுதான் நான் கருதுகிறேன்.
ம்.
இல்லை என்றால் ஒரு காம்ப்ரஹென்சிவாக பாகிஸ்தான் ஆர்மியை ஒரு பெரிய ஒரு அடி அடிச்சிருக்க வேண்டும். அப்பத்தான் இந்த என்டையர் பிரச்சனைக்கே ஒரு தீர்வு வரும். இல்லை என்றால் இந்த பிரச்சனையை வந்து அப்பப்போ வந்து கொண்டே இருக்கும், நான் வெடித்து கொண்டே தான் இருக்கும் என்றதுதான் நம்மளுடைய வாழ்நாளில் நாம் பார்த்த விஷயங்களை வச்சே நம்ம சொல்ல முடியும்.
இப்ப இந்த நிலையில் ரஷ்யா இந்தியாவுக்கு ஆதரவு தருது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அமெரிக்கா என்ன நிலைப்பாடு எடுக்க போகுது அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. ஐநா சபை இந்தியாவுக்கு சார்பா பாகிஸ்தானுக்கு சார்பா இருக்காங்கிறது ஒரு ஒரு குழப்பமான நிலையில் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே பாகிஸ்தான் ஐநாட்ட முறையிட போகுது அப்படின்னாங்க.
இப்ப ஏதோ ஐநா கண்டிச்சிருக்கிறதா ஒரு செய்தி வருது. இது ரொம்ப குழப்பமா இருக்கே. அவங்க ஒரு முடிவு எடுக்க முடியலையா? இந்தியாவா பாகிஸ்தானான்னு ஐநாவால ஒரு முடிவு எடுக்க முடியலையா? அமெரிக்கா எப்படி இதை வேடிக்கை பார்க்குதா? பரவாயில்ல, ரெண்டு நாடுகளும் மோதட்டும், நம்ம ஆயுதம் வைப்போங்கிற மாதிரி அமெரிக்கா எதுவும் அந்த மாதிரி எதுவும் கோணத்துல யோசிக்கிறாங்களா? இதை நம்ம எப்படி பார்க்கணும்? ரஷ்யா முழுமையா ஆதரிக்குமா? ரஷ்யா நமக்கு, சீனா பாகிஸ்தானுக்கா? அப்படி போகுமா?
இல்ல இல்ல அப்படியெல்லாம் போகாதுங்க. எல்லாமே அவங்க எல்லாம் ஒன்னா தான் இருக்காங்க. ரஷ்யா சீனாவெல்லாம் ஒன்னா தான் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
ஆஹ் ஆமா, நாம இப்ப இதுல நாம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, எல்லா நாடுகளும், ரஷ்யானாலும் சரி, அமெரிக்காவானாலும் சரி, நம்மளுடைய அண்டை நாடுகளானாலும் சரி, அனைவரும் வந்து வன்முறையை கண்டித்திருக்கிறார்கள், தீவிரவாதத்தை கண்டித்திருக்கிறார்கள் தவிர பாகிஸ்தானை கண்டிக்கவில்லை. யாருமே பாகிஸ்தானை கண்டிக்கவில்லை. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, அவங்க எல்லாருமே வந்து ஹெட்ஜிங் பெட்ஸ் தான். ஆஹ் ஆமாங்க, தீவிரவாதம் நடந்திருக்கிறது, தீவிரவாதத்துக்கு எதிராக இருக்கிறோம், நாங்க அனைவரும் தீவிரவாதத்துக்கு எதிராக இருக்கிறோம், நாங்க அனை எங்களுக்கு அனைவருக்கும் தீவிரவாதம் என்பது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது எங்க ஊர்ல. இப்ப இலங்கையை பொறுத்தவரை நம்ம சமீப காலம் வரை பெரிய பிரச்சனையாக தான் இருந்தது. அப்ப அப்படி இருக்கிற நிலையில வந்து யாருமே தீவிரவாதத்துக்கு துணை போக மாட்டார்கள். அது என்ன மிக தெளிவாக யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் கூட வந்திருக்கிறது. இப்போ பாகிஸ்தான் வந்து இப்ப யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல நான் பர்மனன்ட் மெம்பரா இந்த வருஷம் வந்து சேர்ந்திருக்கிறது. ஒரு வருட காலம் அவருடைய டென்யூரா இருக்கும். அப்ப அதுலதான் பாகிஸ்தான் என்ன பண்ணுச்சுன்னு பாத்தீங்கன்னா, யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலை வைத்துக் கொண்டு ஒரு விளையாட்டு விளையாட பார்த்துச்சு. அதுல வந்து செக்யூரிட்டி கவுன்சில் வந்து அதுக்கு வந்து இசைவு தெரிவிக்கவில்லை. அதனால ஒரு ரெசல்யூஷன் அங்க வந்து போட முடியவில்லை. இந்தியா அதுல மெம்பர் கிடையாது. இப்போ யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல வந்து அந்த ஃபைவ் பர்மனன்ட் மெம்பர்ஸ், அதுக்கப்புறம் பாக்கி இருக்கிறவங்க வந்து நான் பர்மனன்ட் மெம்பர்ஸ் என்று கூறுவார்கள். அந்த நான் பர்மனன்ட் மெம்பர்ஸ்ல ஒரு மெம்பர் வந்து நீங்க இந்த வருஷம் பாகிஸ்தானா இருக்கிறது. அப்போ அதை அந்த ஒரு பொசிஷனை வைத்துக்கொண்டு அவர்கள் வந்து ஒரு ஃபோர்ஸ் பண்ண பார்த்தாங்க. அது ஃபோர்ஸ் பண்ண முடியவில்லை. ஆஹ் அது இந்தியாவுக்கு ஒரு விக்டரியாக நம்மளுடைய மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை அந்த அஜெண்டாவே வந்துடக்கூடாது. நாம் ஒரு பெர்மனன்ட் மெம்பரை பிடிச்சி இன்னைக்கு சொல்லியிருக்கணும் இல்லையா, அந்த மெம்பரை அது வரவே கூடாது, அதை பத்தி பேசவே கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். அது செய்யவில்லை. அது டிப்ளமேட்டிக் ஃபெயிலியராகத்தான் நான் காண்கிறேன். அதே மாதிரி நேற்றைய தினம் வந்த ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரீஸ்னுடைய ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கார்பரேஷனுடைய அந்த செய்தி, அந்த செய்தி என்னவென்றால், இதுக்கு முழுக்க முழுக்க பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணிக்கொண்டு, அதாவது யாரு பிரதமர் வந்து நாம ஏதோ பாரிஸ் போற மாதிரி, இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு போற மாதிரி, இல்லைன்னா சினிமாவுக்கு போற மாதிரி துபாய்க்கு போயிட்டு வர்றாரு. அந்த அளவுக்கு வந்து ஒரு நெருங்கின ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து ஐக்கிய எமிரேட் எமிரேட்டோட வைத்திருக்காரு, அரபு எமிரேட்டோட வைத்திருக்கிறாரு.
ஆமா ஆமா ஆமா.
இந்த தாக்குதல் நடக்கும்போது நம்முடைய பிரதமர் வந்து சவுதி அரேபியாவில் இருக்கிறாரு. கத்தாரினுடைய அல்தானி ஏதோ பயங்கர சொந்தம் போல அவர் வந்து பிரதமர் கொண்டாடி கொண்டிருக்கிறார். அனைவரையும் கட்டிப்பிடித்து பயங்கரமான ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து அனைவரோட வைத்திருக்கிறார். அரப் கண்ட்ரிஸோட பெரிய ஒரு ரிலேஷன்ஷிப், நட்பு என்றெல்லாம் நினைத்துக் கொண்டிருந்தோம், பாவித்துக் கொண்டிருந்தோம். அது கம்ப்ளீட் வந்து இந்த ஐம்பத்தி ஏழு நாடுகளுடைய அமைப்பு ஓஐசி என்ற அமைப்புல வந்து கம்ப்ளீட்டாக நொறுங்கிவிட்டது. இவர்கள் அனைவரும் கையெழுத்திட்ட ஒரு ஃபார்ம்ல என்ன சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரச்சனைக்கு மூல காரணமே இதுதான், காஷ்மீர் தான், இந்தியா தான் இதுல அக்ரஸரு. அப்ப இந்த காஷ்மீர் பிரச்சனைக்கு நீங்கள் வந்து தீர்வு காணவில்லை என்றால் நிச்சயமாக இந்த பிரச்சனை வந்து வெடித்துக் கொண்டே இருக்கும், அதனால நீங்க இதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்றெல்லாம் பேசி இது காஷ்மீர் பிரச்சனையாக மாற்றி விட்டார்கள். ஓஐசி ஐம்பத்தி ஏழு நாடுகள் வந்து இன்றைக்கு வந்து இந்தியாவுக்கு எதிராக இருக்கிறது.
ம்.
இது jaishankar உடைய டிப்ளமசிக்கு, அந்த மஸ்குலர் டிப்ளமசிக்கு, அடாவடித்தனத்துக்கு, வாய்க்கு வந்தபடி பேசுறதுக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு ஸ்லாப்பாக நான் கருதுகிறேன். ஒரு பெரிய ஒரு மரண அடியாக நான் கருதுகிறேன். இது கொஞ்சம் தன்னடக்கம் தேவைப்படுகிறது.
ம்.
இவருக்கு வந்து தன்னடக்கமே கிடையாது. ஐம்பத்தி ஏழு நாடுகள் கொண்ட ஒரு ஆர்கனைசேஷன் வந்து இந்த அளவுக்கு கடுமையாக நம்மளை வந்து விமர்சித்துக் கொண்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. கத்தார் நாடு வந்து நேற்று என்ன சொல்லியிருக்கிறது? அல்தானி வந்து பிரதமர் கூட பேசியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்?
ம்.
நாங்கள் தீவிரவாதத்துக்கு எதிராக இருக்கிறோம் என்ற அந்த அதை தாண்டி பாகிஸ்தானை கண்டிக்கிறோம் என்ற வார்த்தை வந்து அல்தானியினுடைய அந்த ரீட் அவுட்ல கிடையாது, கத்தாரினுடைய ரீட் அவுட்ல கிடையாது.
ஓ! Okay, okay, okay. ஆ, ஆ, ஆ.
இதுதான் பிரச்சனையா இருக்கிறது. இண்டிவிஜுவலாக சொல்ற நாங்கள் எல்லா நாடுகளும் கூறுகிறது, நாங்கள் தீவிரவாதத்தை கண்டிக்கிறோம், நாங்கள் தீவிரவாதத்தை கூட நிக்க மாட்டோம், தீவிரவாதிகள் கூட நிக்க மாட்டோம் என்று அனைத்து நாடுகளும் கூறுகிறது.
ஆ, ஆ.
ஆனால் அந்த அனைத்து நாடுகளும் வந்து ஒரு நாடு கூடங்க, ஒரு இலங்கை கூட, ஒரு மாலத்தீவு கூட பாகிஸ்தான் தான் இது செய்தது என்று இந்தியா கூறும் அளவுக்கு வந்து யாருமே சொல்ல, பாகிஸ்தான் வார்த்தையே பல இதுலயே கிடையவே கிடையாது. அப்ப இதை நாம என்ன விളിக்கிறது? trump என்ன சொல்லியிருக்காரு? ஆஹ் அவங்களுக்குள்ளால பல பிரச்சனை இருக்கிறது, செஞ்சுரிஸாக இருக்கிற பிரச்சனை இருக்கிறது, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பிரச்சனை இருக்கிறது, அந்த பிரச்சனைகள் அவர்கள் தீர்க்க வேண்டும், தீர்ப்பார்கள் என்று நான் கருதுகிறேன். இப்படிதானே பேசியிருக்காரு. பாகிஸ்தானை கண்டிச்சிருக்காரு, எங்க கண்டிச்சிருக்காரு?
ம்.
அப்ப கம்ப்ளீட் இந்தியன் டிப்ளமசியுடைய கம்ப்ளீட் ஃபெயிலியரை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை பிரிசைட் பண்ணி கொண்டிருப்பது நம்முடைய தலைவர் jaishankar என்பதை நாம் வந்து மறந்துவிட முடியாது. எல்லா ஊர்லயும் போய் எல்லாத்தையும் வந்து அடைச்சு திட்டுறது, ஈஸ்ட் யூரோப்பியன்ஸ், வெஸ்ட் யூரோப்பியன்ஸ், இப்பதான் சமீபத்தான் யூரோப்ல இருந்தாரு, ஐரோப்பில போய் கச்சா முச்சான்னு திட்டுறது, எல்லாத்தையும் திட்டுறது, எல்லா இடத்துலயும் போய் திட்டுறது, அனைவரும் வந்து ஏதோ இந்தியாவுக்கு எதிராக இருக்கிற நபர்கள் மாதிரி சித்தரிக்கிறது. இது இதெல்லாம் முடித்து விட்டு கடைசியில வந்து இப்ப என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கம்ப்ளீட்டாக ஏறத்தாழ உலக நாடுகள்ல ஒரு நா ஒரு நாடு கூட ஒரு நாடு கூட இன்னைக்கு பாகிஸ்தான் தான் இந்த தீவிரவாதத்துக்கு காரணம் என்று நான் சொல்லுவேங்க. பாகிஸ்தான் தான் இந்த தீவிரவாதத்துக்கு காரணம் எனக்கு தெரியும், நான் சொல்கிறேன். இது அந்த நாடுகளுக்கும் தெரியும்.
ம்.
தெரிந்து கூட அவர்கள் நம்மளை சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்? அது பாஜகவினுடைய பெரிய அச்சீவ்மெண்டாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம். இத்தனைக்கும் கத்தார் வந்து modi க்கு ரொம்ப நெருக்கமான நாடு. கத்தார் வந்து இஸ்ரேலா பாலஸ்தீனமான்னு வரும்போது கூட இஸ்ரேலுக்கு சார்பாக ஒரு மத்தியஸ்தம் செய்யக்கூடிய நிலையில் தான் கத்தார் இருக்கும். அது முஸ்லீம் நாடா இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு அது முஸ்லீம்களுக்கு சார்பா பேசுனதா என் அறிவுக்கு தெரிஞ்சு இல்ல. கத்தார் எப்பவுமே அமெரிக்காவுக்கு சார்பா இருந்துதான் நான் ஓரளவு புரிஞ்சிருக்கேன். ஒருவேளை மக்கள் அந்த பால ஆமா அந்த செவன் ஆமா ஆமா, எல்லாம் அமெரிக்கா ஆளுதான்.
அரபு நாடுகளே கிடையாது, அரபு நாடுகளே கிடையாது. ஆஹ்
சவுதி அரேபியா, துபாய் எல்லாருமே.
ஆமா,
எகிப்து எகிப்து மட்டும் அப்பப்ப பாலஸ்தீன் சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படிதான் லைட்டா இது பண்ணுவாங்களே வெளியே.
யமன் யமன் மட்டும்தானுங்க. யமன் மட்டும்தான் பாலஸ்தீனர்களுக்காக சப்போர்ட் பண்ணி பாலஸ்தீனருக்காக குண்டு மழை பொழிகின்ற பொழிவிக்கின்ற ஒரே ஒரு நாடு யமன் மட்டும்தான்.
ஆஹ் ம்
வேற யாருமே பாலஸ்தீனருக்கு சப்போர்ட் பண்ணது கிடையாது.
ம் ம்
சாப்பாடு அனுப்புவாங்க, அதாவது எய்டெல்லாம் அனுப்புவாங்களே தவிர அமெரிக்கா என்ன சொல்லுதோ அதை ஒட்டி தான் அனைவரும் செயல்படுவார்கள்.
ம் ம்
அப்ப இந்த எனக்கு புரிய மாட்டேங்குது, என்ன என்ன ஒரு டிப்ளமேட்டிக் விக்டரின்னு புரிய மாட்டேங்குது.
ம்
இந்தியாவினுடைய பாஸ்போர்ட்டினுடைய விலை உயர்ந்திருக்கிறது, இந்தியா பாஸ்போர்ட்னா எல்லாரும் அப்படியே அண்ணாந்து பார்க்கிறார்கள். இந்தியர்கள் என்றால் இப்ப பெரிய ஒரு புது மதிப்பு வந்திருக்கிறது. எங்க மதிப்பு வந்திருக்கிறது? உங்களே மதிக்க மாட்டேங்கிற, எங்களை எங்களை எங்க மதிக்க போறானுங்க? அதாவது jaishankar ஏ மதிக்க மாட்டேங்கிறேன், எங்களை எங்க மதிக்க போறான்னு கேட்கிறேன்.
ம் கண்டிப்பா இல்ல. நீங்க இப்ப இன்னைக்கு சொல்லியிருப்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது இப்ப இந்தியா பாகிஸ்தான் போர்ல நம்ம பாகிஸ்தானை ஒண்ணுமே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், செத்து போன பாம்பு, நம்ம இந்தியா மிகப்பெரியதுன்னு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி ரஷ்யா இந்தியா மாதிரி ஒரு பெரிய நாட்டுக்கு ஆதரவா பாகிஸ்தான் தான் செஞ்சுச்சுன்னு வாயை திறக்க மாட்டேங்குது. trump அவ்வளவு வரி விதிச்சப்ப கூட நம்ம மற்ற நாடுகள்லாம் கண்டிச்சிச்சு, ஆனா இந்தியா அமெரிக்காவை கண்டிக்கவே இல்லை. அந்த trump உம் நமக்கு பாகிஸ்தானை வெளிப்படையா பாகிஸ்தான் தான் செஞ்சுச்சு அப்படின்னு நீங்க இப்ப அழுத்தமா சொல்ற மாதிரி அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. இத்தனைக்கும் அவங்கெல்லாம் இஸ்லாம் நாடுகள் மீது ஒரு எதிர்ப்பு அரசியல் உள்ள நாடுகள், அவர்களே பேச மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கும் ஒரு இஸ்லாமிக் போபிக் இருக்கிற மாதிரியான நாடு தான் அமெரிக்கா மாதிரி நாடுகள். கத்தாரு அமெரிக்கா ஆதரவு நாடு, ஆனா அவர்கள் கூட பாகிஸ்தான் தான் செஞ்சுச்சுன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு ஐம்பத்தி ஏழு நாடுகள் இதுல கையெழுத்து கத்தார்ல கையெழுத்திட்டு இருக்காங்கன்னு போன்ற பல்வேறு நுட்பமான விஷயத்த ஒரு ரொம்ப முக்கியமா இந்தியர்களுக்கு போய் சேர வேண்டிய அரசியலை நீங்க சொல்லியிருக்கீங்க. போர் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நாம் இந்தியராக இந்தியர்களுடைய நிலை என்ன, இதை நம்ம எப்படி பார்க்கணும், ஏன் ஜியோ பாலிடிக்ஸ் சர்வதேச அளவில் நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம், இதை நம்ம எப்படி அணுகணும் அப்படிங்கிறத ஒரு பத்திரிகையாளராகவும் அரசியல் பகுப்பாய்வாளராகவும் ஜியோ பாலிடிக்ஸ் நிபுணராகவும் நம்ம மக்களுக்கு ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி ஜீவா.